أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد طب القلوب وودائها، عافية الأبدان وشفائها، نور الأبصار وليائها، وعلى آله وصحبه وسلم. الحمد لله رب العالمين حمدا يوافي نعما ويكافئ مزيدا. واعف عنا يا كريم يا رحيم يا الله. فضل من الله ونعما مغفرة ورحمة وعافية وسلاما. ونستغفر الله نسألك الجنة نعوذ بك من النار. وآناء الليل وأطراف النهار. اللهم ارحمنا برحمتك يا ارحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا خطايانا كلها يا رب العالمين. اللهم أدخلنا من النار وادخلني الجنة يا رب العالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. حسبنا الله نعم الوكيل نعم المولى ونعم النصير. غفرانك ربنا إليك المصير. لا حول ولا قوة إلا بالله العلي العليم. يا أول الأولين يا آخر الآخرين يا ذا القوة المتين يا راحم المساكين يا أرحم الراحمين يا أكرم المكرمين يا رب العالمين يا رب العالمين يا رب العالمين. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், கிருபையாளனே யா அல்லாஹ், இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், பிரபஞ்சங்களை படைத்தவனே யா அல்லாஹ், முன்மாதிரி இல்லாமல் படைத்தவனே யா அல்லாஹ், தூணின்றி வான் படைத்தவனே யா அல்லாஹ், பரந்த பூமியை படைத்தவனே யா அல்லாஹ், பசுமையை உருவாக்கியவனே யா அல்லாஹ், அலைகளையும் கடல்களையும் மலைகளையும் படைத்தவனே யா அல்லாஹ், இவைகளை அனுபவிக்க இவைகளை ரசிக்க உன் முதல் படைப்பான மனித படைப்பை கண்ணியமாக படைத்த ரப்புல் ஆலமீனே, உனக்கே எல்லா புகழும் புகழ்ச்சி என்று உன்னை நாங்கள் புகழ்கிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம். எங்களை நேரான பாதையில் நடத்தி விடியா அல்லாஹ்.
நாங்கள் வரக்கூடிய பாதைகளில் ஏற்படக்கூடிய பாவங்கள், கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள், துயரங்கள், கடன் பழுகள், உடல் வேதனைகள், மன அழுத்தங்கள் அனைத்தையும் நீக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை எங்கள் உள்ளத்திலும் எங்கள் உடலிலும் எங்கள் நாவிலும் எங்கள் நரம்பிலும் எங்கள் இரத்தத்திலும் ஈமானாக மாற்றி கொடுத்து விடியா அல்லாஹ். எங்கள் வாழ்க்கையையும் எங்கள் வார்த்தைகளையும் எங்களுடைய செயல்களையும் கலிமாவின் ஒளியில் வாழ கிருபை செய்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நாளை மறுமையில் நீ ஈமான் தாரிகளே என்று கூப்பிடும் இடத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் முதன்மையாக ஈமான் கொண்ட கதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா எங்களுடைய தாயும் அமர்ந்திருக்கும் நிழலில் எங்களை அமரச் செய்து விடியா அல்லாஹ். அத்தகைய ஈமானை எங்களுக்கு கொடுத்து விடியா அல்லாஹ். ஈமான் உறுதியாக நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களிலும் இஹ்லாஸை கொடுத்து விடியா அல்லாஹ். இஹ்லாசுடன் நினைக்கக்கூடிய காரியங்களை எல்லாம் தக்வாவாக ஆக்கி விடியா அல்லாஹ். தக்வாவாக நாங்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களையும் எங்கள் மூச்சுக்கள் உள்பட தவக்குலாக ஆக்கி விடியா அல்லாஹ். லா தஹ்சன் இன்னல்லாஹ மானா என்று எல்லா நிலையிலும் எங்கள் ரப்பு என்னுடன் இருக்கிறான் என்ற உணர்வுடன் வாழ கிருபை செய்து விடியா அல்லாஹ். ஐவேளை தொழுகைகளை அதபு நெறியுடன் தக்வாவுடன் தவக்கலுடன் இஹ்லாசுடன் ரப்பே ரஹ்மானே நாங்கள் தொழுது முடித்தவுடன் எங்கள் கைகள் ஒன்று சேர்ந்து துவாக்களை கேட்டவுடன் ஒப்புக்கொள்ளப்பட்ட தொழுகையாளிகள் என்று நீ சாட்சி சொல்லக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நீ கொடுத்து விடியா அல்லாஹ். அத்தகைய தொழுகையாளிகளாக எங்கள் குடும்பத்தாரையும் ஆக்கி கொடியா அல்லாஹ். எங்கள் வரும் சந்ததிகளையும் ஆக்கி கொடியா அல்லாஹ். கிருபை உள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நாங்கள் அனைவரும் நோன்பாளிகளாகவே நோன்பின் தாகத்துடனே நோன்பின் தாக்கத்துடனே எங்கள் நாவுகளுக்கு நீ முத்திரை கொடுத்து விடியா அல்லாஹ். அந்த முத்திரை ஹக்காக இருப்பதற்கு அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நாங்கள் கொடையாளிகளாக வாரி வழங்கக்கூடியவர்களாக நிறைந்த எண்ணம் உள்ளவர்களாக பிறருக்கு உதவுபவர்களாக இருக்கக்கூடிய அளவு எங்களுக்கு செல்வ பெருக்கை கொடுத்து விடியா அல்லாஹ்.
யா அல்லாஹ், பலன் தரும் செல்வத்தையும் பலன் தரும் குடும்பத்தையும் பலன் தரும் கல்வியையும் ரப்பே ரஹ்மானே எங்களுக்கு நீ பரிபூர்ணமாக்கி கொடியா அல்லாஹ். நாங்கள் ஜக்காத்து சதக்கா கொடுக்கக்கூடிய பாக்கியம் உள்ளவர்களாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் ஆக்கி கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ், பிறரிடம் எங்கள் தேவைகளை கூற வைத்து விடாதே யா அல்லாஹ். எங்கள் குறைகளை நாங்கள் பிறரிடம் கூற வைத்து விடாதே யா அல்லாஹ். உன்னிடமே கேட்டு பெற்றவர்கள் கூட்டத்தில் எங்களையும் சேர்த்து அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், தாகம் எடுத்தாலும் தண்ணீரை கேட்டவுடன் வானிலிருந்து இறங்கியது பெண்ணுக்காக தண்ணீர் யா அல்லாஹ். அத்தகைய ஈமான் எங்களிடம் இல்லை யா அல்லாஹ். ஆனால் அந்த ஈமானை உணர்ந்து கேட்கிறோம் யா அல்லாஹ். அனைத்து விஷயமும் உன்னை கொண்டே எங்களுக்கு நடப்பதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். நாங்கள் ஏந்தும் கைகளை வெறும் கைகளாக ஆக்க மாட்டாய் என்று நம்பிக்கையுடன் இருக்கிறோம் யா அல்லாஹ். உன் வாசலில் மிஸ்கினாக அமர்ந்திருக்கிறேன் யா அல்லாஹ். எங்கள் உள்ளத்தில் இருப்பதை அறிந்தவன் நீ அல்லாஹ். எங்கள் செயல்பாட்டை தெரிந்தவன் நீ அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு சொல்லையும் ஒவ்வொரு அமலையும் ஒவ்வொரு சஜதாவையும் ஒவ்வொரு திக்கிரையும் ரப்பே ரஹ்மானே உன் வசம் ஒப்புக்கொள்ளப்பட்டதாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். மலக்குமார்கள் சுமந்து வரும்போது ரப்பே ரஹ்மானின் நன்மைகள் கனமுள்ளதாக ஆக்கி விடியா அல்லாஹ். மலக்குமார்கள் அனைவருக்கும் கஸ்தூரி வாசம் உள்ள அமலாக மாற்றி கொடுத்து விடியா அல்லாஹ். எங்களுடைய நோக்கம் எல்லாம் உன் பொருத்தத்தை பெற வேண்டும் யா அல்லாஹ். ரசூலின் முஹப்பத்தை பெற வேண்டும் யா அல்லாஹ். அத்தகைய வாய்ப்பை எங்களுக்கு நீ அமைத்து கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்களுடைய அமல்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கு ஆதாரமாக எங்கள் மனங்களை அமைதிப்படுத்தி விடியா அல்லாஹ். எங்களுக்கு ஒற்றுமையை கொடுத்து விடியா அல்லாஹ். எங்கள் குடும்பங்களின் நிம்மதியை கொடியா அல்லாஹ். எங்கள் ஆண்கள் கையில் வருமானத்தை விசாலமாக்கி கொடியா அல்லாஹ். ஹலாலான வருமானமாக்கி கொடியா அல்லாஹ். கடனில் இருந்து காப்பாற்றி கொடியா அல்லாஹ். கடனை கொடுக்கக்கூடிய வல்லமையை கொடுத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒவ்வொரு வியாபாரத்திலும் முன்னேற்றத்தை கொடுத்து விடியா அல்லாஹ். அந்த முன்னேற்றத்தை கொண்டு கண்குளிர்ச்சி அடைய அருள் புரிந்து விடியா அல்லாஹ். தீனை மட்டும் தந்து விடாதே யா அல்லாஹ். தீனரையும் கொடுத்து அந்த தீனை புரிந்து பிறருக்கு உதவக்கூடிய தீனராக ஆக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், ஹஜ்ஜி என்ற ஒற்றுமையை நாங்கள் மஜ்லிஸில் அறிய அருள் புரிந்து விடியா அல்லாஹ். ஹஜ் ஹஜ் ஹாஜி ஆலியாகவே ஹஜ் செய்தவர்களும் ஹஜ் செய்ய இருப்பவர்களும் ரப்பே ரஹ்மானே அந்த மாவுளிலே வாழச் செய்து விடியா அல்லாஹ். ஹஜ்ஜுடைய நாட்களில் எதையெல்லாம் தவிர்த்து வாழ நீ கூறினாயோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டினார்களோ, அந்த வாழ்க்கையின்படி எங்களை வாழச் செய்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், ஹஜ் நிறைவேற்றக்கூடிய பாக்கியம் உள்ளவர்களுக்கு அந்த ஹாஜத்தை நிறைவேற்றி கூடிய அல்லாஹ். மீண்டும் மீண்டும் நாங்கள் வந்து கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ். ஏற்றுக்கொள்ளப்பட்ட உம்ராவாக, கபூல் செய்யப்பட்ட ஹஜ்ஜாக ஆகி வச்சு தந்து உதவுறப்பே யா அல்லாஹ். உன்னை தவிர எங்களுக்கு ஒன்னு ஒருவரும் தர முடியாது யா அல்லாஹ். நீயே அனைத்தும் அறிந்தவன் யா அல்லாஹ், அனைத்தும் தெரிந்தவன் யா அல்லாஹ். இந்த மஜ்லிஸில் நாங்கள் ஒன்று கூடி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று உனக்கு நன்றி செலுத்திருக்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் நன்றி செலுத்துவதில் குறைவாக இருக்கிறோம் ரப்பே. எங்கள் நன்றிகளை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், எங்கள் சுக்குறுகளை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், எங்கள் ஹாஜத்துக்களை நிறைவேற்றிக் கொடு யா அல்லாஹ், எங்களுடைய இஸ்திகாராவை ஒப்புக்கொண்டு விடு யா அல்லாஹ், எங்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், எங்களுக்கு பாவ மன்னிப்பு அளித்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, மீசான் என்ற தராசில் இருக்கப்படுற நேரத்தில் எங்களுடைய அமல்கள் கூட்டமாக வந்து ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் மஜ்லிஸில் இருந்து கூறிய அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் நாங்கள் தான் என்று கூறுமாமே. அத்தகைய வாய்ப்பு உள்ள வசதி உள்ள பாக்கியம் உள்ள திக்கராக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபை உள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டும் எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தியாகத்தின் கூடிய துஆவை கொண்டும் எங்கள் வாழ்நாட்களை மார்க்கப்பற்றுடன் சரியத்துடன் தக்வாவுடன் கழிப்பதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். எங்களுடைய வாழ்வின் இறுதி காலம் வரும் வரை ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் இன்னல்லாஹ மசாபிரி என்ற அழகிய பொறுமையை எங்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் எல்லா நிலையிலும் உனக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். எங்களுக்கு முன் சென்றவர்களுடைய பாவங்களையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். ஆதம் அலைஹி வஸல்லம் முதல் கியாமத்து நாள் வரையில் உள்ள கோடான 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 கோடி கபராளிகள் இருக்கிறோம் யா அல்லாஹ். அனைவரையும் நீ பொருந்திக் கொள் யா அல்லாஹ். எங்களுக்கு முன் சென்றவர் கபரை பூஞ்சோலையாக்கி கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நபிமார்கள் முதல் உறவுகள் வரை இருக்கிறார்கள் ரப்பே. அனைத்து பேர் கபர்களையும் யா அல்லாஹ் பூஞ்சோலையாக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். துஆவுக்கு தேவை உள்ளவர்கள் யா அல்லாஹ் தாய் தந்தைக்கு துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கி கொடியா அல்லாஹ். நாங்களும் கபருக்கு வர இருக்கிறோம் யா அல்லாஹ். எங்க கபருக்கு ரப்பே ரஹ்மானே நாங்கள் வருவதற்குள் இடையில் சக்கராத்தை சந்திக்க வேண்டும் யா அல்லாஹ். அந்த சக்கராத்தை மிக லேசாக்கி கொடு யா அல்லாஹ். சக்கராத்தில் வெற்றி பெறுவேனா என்ற நிலையை தந்து விடு யா அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவுடன் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கொண்டு மலக்கல் மௌத்துக்கு சலாம் கூறிக்கொண்டு ரூஹ் பிரியும் போது சிரித்த முகத்துடன் தங்கும் இடத்தை கண்டு கொண்டு இந்த ரூஹ் பிரிய கிருபை செய்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ரூஹ் பிரிந்தவுடன் கபன் தபன் செய்வார்கள் ரப்பே. சிறந்தவர் கையில் எங்கள் ஜனாசாவை ஒப்படைத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையாளனே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். கபரில் வைத்தவுடன் முன்கர் நக்கீர் கேள்வி கணக்கு கேட்கப்படும் யா அல்லாஹ். அந்த கேள்விக்கு எங்கள் ஜனாசா தொழுகையை காரணமாக்கி கொடு யா அல்லாஹ். பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ளும் தொழுகையாக சிறந்த பள்ளியில் மஸ்ஜித் நபவியில் தொழுகை நடக்க கிருபை செய்ய அல்லாஹ். ஜன்னத்துல் பக்கியை வாஜிபாக்கி கொடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, முன்கர் நக்கீர் கேள்விக்கு நாங்கள் சரிவர பதில் சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். திடுக்கம் இல்லாமல் பயம் இல்லாமல் நாங்கள் பதில் கூற அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீண்ட நெடிய காலம் கபரில் இருக்க வேண்டும் யா அல்லாஹ். அங்கே வெளிச்சம் இல்லாத இடம் யா அல்லாஹ், துணை இல்லாத இடம் யா அல்லாஹ். அதற்கு எங்களுக்கு துணையாக ரப்பே ரஹ்மானே அருள்மறை திருமறையை கொடுத்து விடு யா அல்லாஹ். சத்திய புர்கான் வேதத்தை எங்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்கள் ரசூலின் சுன்னத்துகளை கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபை உள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், சொர்க்கத்தின் காற்றை சுவாசிக்கக்கூடிய நல்லடியார்கள் இருக்கும் அருகாமையில் எங்கள் கபரை கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சிறந்த மஜ்லிஸில் அமர வைப்பது போல், சிறந்தவர்களை சந்திப்பது போல் எங்கள் கபர்களையும் சிறப்பாக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். நாளை மறுமையில் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நீ உன் கேள்வி கணக்கை எங்களுக்கு லேசாக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். சிராத்தல் முஸ்தைக்கும் பாலத்தை கடப்பதையும் மீசான் தராசில் நிற்பதையும் கௌதர் கௌதர் தாடகத்து தண்ணீரை குடிப்பதிலும் ரப்பே ரஹ்மானே நல்லோர்களுடன் இருந்து நாங்கள் அமரக்கூடிய பாக்கியத்தை தந்து விடு யா அல்லாஹ். நிரந்தரமான நிலையான சொர்க்கத்தில் உள்ளே சென்றுங்கள் என்று கூறும்போது ரப்பே ரஹ்மானே உன்னை கண்டவர்களாக, ரசூலுக்கு சலாம் கூறியவர்களாக ஏனைய நபிமார்கள் செல்லக்கூடிய பாதையில் எங்களையும் செலுத்தி விடு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய துஆ எளிய சிறிய துஆ யா அல்லாஹ். உன்னுடைய கொடை மிக பெரியது யா அல்லாஹ். நாங்கள் செலுத்திய நேரம் சிறியது யா அல்லாஹ். நீ எங்களுக்கு தந்திருக்கிற நியமத்து பெரியது யா அல்லாஹ். நாங்கள் கேட்கக்கூடிய துஆக்களை எந்த முகசுதியும் இல்லாமல் ரப்பே ரஹ்மானே நீ ஏற்றுக்கொண்டதற்கு ஆதாரமாக ரப்பே ரஹ்மானே எங்கள் மனக்கவலையை நீக்கிவிடு யா அல்லாஹ். எங்கள் ஹாஜத்துக்களை நிறைவேற்றி கொடு யா அல்லாஹ். இந்த மஜ்லிஸில் ஒவ்வொரு தடவையில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று நாங்கள் கூறும் போதெல்லாம் உனக்கு ரப்பே ரஹ்மானே நன்றி செலுத்தி விட்டோம் என்றால் அமைதியை தந்தாய் அல்லவா? அந்த அமைதியை எங்கள் வாழ்க்கையில் பரிபூரணமாக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். தள்ளாடும் முதுமையை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். பிறருடைய தயவில் வாழ வைத்து விடாதே யா அல்லாஹ். தேவைகளை அதிகரிக்க வைத்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸ் எந்த நோக்கத்திற்காக வாரம் ஒரு முறை நாங்கள் ஒன்று சேர்கிறோமோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றிக் கொடு யா அல்லாஹ். இந்த மஜ்லிஸை கபூல் செய்ய அல்லாஹ். இத்தகைய மஜ்லிஸ்கள் ஆங்காங்கே நடப்பதற்கு அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் இந்த எளிய சிறிய துவாவை ஏற்றுக்கொண்டு இங்கு கூடியிருப்பவருடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றி, தனிப்பட்ட ஹாஜத்தை நிறைவேற்றி, யாரெல்லாம் துவாவிற்காக கூறினார்களோ அவரவருடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றி, ரப்பே ரஹ்மானே குடும்பத்தார்களுடைய ஹாஜத்தை நிறைவேற்றி, யா அல்லாஹ் ஒற்றுமை என்ற கயரை பற்றி பிடிப்பவர்களாக எங்கள் துவாக்களை கபூல் செய்து அருள் புரியா அல்லாஹ். நாங்கள் கூறக்கூடிய ஒவ்வொரு ஆமீனுக்கும் ரப்பே ரஹ்மானே ஒவ்வொரு துவாவுக்கும் நீ பதிலளிப்பாய் என்ற நம்பிக்கையுடன் ரப்பே ரஹ்மானே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ற உணர்வுடன் கூறுகிறோம். யா அல்லாஹ் ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், ஒப்புக்கொள் யா அல்லாஹ், கபூல் செய்யா அல்லாஹ். எங்கள் ஈருலக தலைவர் எங்கள் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லலம்னா அன்புசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா தர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத்த அயூனின் வஜஅல்னல் முத்தகீன இமாமா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப்பனா ஆத்தீனா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார் வ அத்கிலில் ஜன்னத மஅல் அப்ரார் யா அஸீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். வ ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா ஹைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியாத்திஹி அஹ்லி பைத்திஹி அஹ்பாபிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி.
சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி வ ஸலாமுன் அலல் برحمتك يا أرحم الراحمين.
பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன்.
الحمد لله
வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
صلى الله
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
صلى الله
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம்.
يا رب.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وعليكم السلام.